வந்துட்டோம். ஒவ்வொரு தடவையும் நிறுத்தினாரு. போன வாட்டி ஜெகன் நின்னாரு, கொஞ்சம் ஓட்டுல தோத்துட்டாரு. இந்த வாட்டி திரும்பி ஐயா நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. இந்த முந்திரி கொட்டையெல்லாம் பத்தி பேசுறதுக்கு அவர் ஒருத்தர் தான் இருக்கிறாரு.
சரி சரி சரி.
உங்க கஷ்டத்தை ஃபுல்லா பத்தி பேசுறதுக்கு கொஞ்சம் மறந்துடாதீங்கம்மா.
ம். இல்லைப்பா, போடுறப்பா போடுறப்பா.
கண்டிப்பா போடுறீங்களா? எல்லா ஓட்டும் போடுறீங்களா?
ஆ, எல்லா ஓட்டுனா அப்புறம் இதில் ஒன்றுல தான் போட முடியும்.
ஆ, உங்க ஓட்டு உங்க வீட்டுல இருக்கிற எல்லா ஓட்டையும் இதுல ஒண்ணு போடுங்க.
இல்லை, ஆமாம். ஆ,
ஓ போய் எல்லாம் எல்லா சின்னதுலையும் குத்துட்டு வர போடுறேன்.
அதான் அதுதான் சொல்கிறேன். அதெல்லாம் அப்படி சொல்கிறேன், போடுவாங்க.
ஓ, ஒவ்வொரு சின்னதுலையும் குத்துனா செல்லாதே.
அதுதான் சொல்கிறேன். எல்லா ஓட்டு போடுறது நான் எங்கள் வீட்டில் இருக்கிற ஓட்டை நான் போட சொல்கிறேன்.
சரி, எல்லா ஓட்டையும் மாம்பழத்தை பார்த்து போடுங்க, சரிங்களா?
சரி.
நம்ம புள்ளியெல்லாம் வெள்ளி அங்கேயும் இங்கேயும் ஓடி பழைக்கிறதுக்கு தவிச்சு நிற்கிறதுக்கு பழைக்க முடியாம வந்தாதான் ஏதாவது இடஒதுக்கீடாக கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி.
மறந்துடாதீங்கம்மா. பாட்டிமா, முந்திரிமா பொறிச்சு கொடுத்துருக்கியா? என்ன போர்மா போட்டதா? போடுது. சரி, மறந்துடாதீங்க. மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. ஆ, நீங்க யார்கிட்ட சொல்லணும்? யார் எல்லார்ட்டையும் சொல்றீங்களா? யார்கிட்ட சொல்லுவீங்க? உங்க வீட்டுல இருக்கிற எல்லார்ட்டையும் சொல்லுங்க. சொல்லி இதுதான் ஓட்டு போடணும், சண்டை போடணும். ஏன்னா அப்பதான் பேர பிள்ளைலாம் நல்லா இருக்கும். இப்ப நான்லாம் உன் பேர பிள்ளை வயசாகுது, அங்கே அங்கேயும் தவிச்சு நிக்கிறோம். எல்லாம் சொந்த பந்தமா தான் இருப்பீங்க. மறந்துடாம உரிமையோட வந்து ஓட்டு கேட்குறோம், மறந்துடக்கூடாது, சரியா? ஆ, தங்கர் மச்சான் நிக்கிறாரு, வேற யாரும் நிக்கல. இந்த படம்லாம் பார்த்து படம்லாம் பார்ப்பியா? அப்படியே படம் பார்க்கறதே கிடையாது. சரி, படம் பார்க்கலனாலும் பரவாயில்ல, படம் பார்த்து என்ன பண்ண போறோம்? இவர் இருக்காருல்ல, நம்மளை பத்தி தான் பேசுவார். முந்திரி கொட்டையை பத்திலாம் வேற யாருக்கும் தெரியாது. இவர் தான் படத்துல முந்திரி கொட்டையை பத்தி, பலாப்பழத்தை பத்தி எல்லாரும் ஒரு படத்துல கூட வருமே, அந்த ஊர் வருமே, நான் கீழே மாட்டாருன்னு சொல்லி இந்த ஒரு படத்துல கூட வருவோம். அவருக்கு என்ன தேவையா இருக்கு இந்த மண்ணை பத்தி எல்லாம் பேசணும்னு? இன்னொன்னு புள்ளியெல்லாம் படிக்க முடியாம தவிக்குதுங்க. எல்லாம் இடஒதுக்கீடு கிடைக்காம எல்லாம் தவிக்குதுங்க. ஒன்றும் மட்ராஸுக்கு 10,000 சம்பளத்துக்கும் 8,000 சம்பளத்துக்கும் ஓடிட்டு நிக்குதுங்க. எல்லாம் எங்க முந்திரி கொட்டெல்லாம் எங்க ஊர், நாங்களாம் தெக்க, நாங்களாம் வயலாமூர் குறிஞ்சிப்படிக்கு தெக்க. எங்க தாத்தா சொல்லுவார், அப்பா அங்க போயிட்டு என் பொண்ணை ஒரு பொண்ணை மட்டும் கட்டி கொடுத்துட்டோம் கஷ்டப்படுதுன்னு. இப்ப இங்கேயும் தானே புயலுக்கு அப்புறம் இங்கேயும் அந்த நம்ம நிலம் வந்துருச்சு, நிலம் வந்துருச்சு. சுத்தமாக மரங்கள்லாம் ஒடிஞ்சு போய் முன்னெல்லாம் எங்க பச்சை முந்திரி போக்கி போய் கொடுக்கும் எங்க பெருமா. இப்பெல்லாம் கொடுக்குறதே கிடையாது. எங்க மரம் இருந்தா தானே கொடுக்கும். எல்லாம் பலாப்பழம் கிலாப்பழமும் எல்லாம் இப்போ பேர் பெரிய முத்தம் பலாப்பழம் தான் வருது. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க பாட்டியே, மறந்துடாதீங்க. ஆ.